அங்கல மக்கள் வெள்ளத்தில் அழிகிறார்கள். இஞ்சல மக்களுக்கு பவர் கட் ஆகிட்டு அதுக்குள்ள ஹராமான வியாபாரம் நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, மக்கள்ல கஷ்டத்தில இன்பம் கொண்டாடுற ஒரு சமூகம் இருக்கிறார்கள். மக்கள்ல கஷ்டத்தில, மக்கள்ல கஷ்டத்தில மக்களுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல, தூங்குறதுக்கு பெட் இல்ல, போடுறதுக்கு ஃபேன் இல்ல. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, அங்க மக்கள் மண்ணுக்குள்ள புதைஞ்சு காணப்படுகிறாங்க, அல்லோட கல்லோட படுறாங்க. வியாபாரத்தில் இன்பம் காண்றோமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு பயம் இல்லையா? அல்லாஹ்வுக்கு கஷ்டம் இல்லையா? இவ்வளவு தண்டனை வருகின்ற போதும் அஞ்சு ரூபா போன மெழுகு மெழுகு வித்து எண்பது ரூபாக விற்கின்ற சமூகம் இது. நடந்துச்சா இல்லையா? நான் ஆசைப்பட்ட இந்த ஒரு ஹுத்பா இலங்கையில் நடக்குமான்னு சொல்லி ஆசைப்பட்ட மத்தவன் இன்னொரு சமூகம் கஷ்டப்படுகிறார்கள், அவங்களோட கஷ்டத்துல நாங்க இன்பம் கொண்டாடுறோம்னா அந்த வியாபாரத்துக்கு என்ன வியாபாரம் என்று சொல்றது? ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு படிச்சு பாருங்க. அவர் கலீஃபாவாக இருந்த காலத்துல வெறும் பள்ளியை மட்டும் செய்யல, வெறும் தொழுகையை மட்டும் சொல்லிக் கொடுக்கல. ஹஸரத் கலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சாதாரண ஒரு மனிதர் அல்ல, வியாபாரத்தையும் சுத்தப்படுத்தினார்கள், வியாபாரத்தையும் சுத்தப்படுத்தினார்கள். கவலையான செய்தியா இல்லையா? மக்களுக்கு என்னண்டா மின்சாரம் இல்ல, சாமான் இல்ல, பொருட்கள் இல்ல, அந்த ஷார்ட் பீரியட்ல பணம் சம்பாதிக்க ரெடி, பணம் சம்பாதிக்க ரெடி. எப்படி பணம் சம்பாதிக்க ரெடி? அஞ்சு ரூபா வாங்கின பொருளை ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்க தயார். அன்பானவர்களே, சொல்ல பதுக்கல் வியாபாரம் பச்சை ஹராம், அது பச்சை ஹராம். அது மக்களுக்கு தேவையாகின்ற போது அதை பதுக்கி வைப்பாராக இருந்தா ஷரியாவுடைய சட்டத்தில் அது ஹராம். அன்பானவர்களே, சகோதரர்களே, அங்கல மக்களுக்கு சோதனை. அந்த சோதனையை குர்ஆன் சொல்லி குர்ஆன் கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற போது அநியாயத்துடைய வெளிப்பாடான சோதனை வருகிறது. சோதனை வந்து அநியாயம் நடக்குமாக இருந்தா அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கோபம் வரும். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, இன்னும் அச்சத்தில் இருக்கிறோமா இல்லையா? இன்னும் அச்சத்தில் இருக்கிறோமா இல்லையா? என்ன சொல்றாங்க? இன்னும் மழை பெய்யும், இன்னும் புயல் அடிக்கும், இன்னும் நிலநடுக்கம் வரும் சொல்றாங்களா இல்லையா? வரும் அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, வரும், சந்தேகம் கிடையாது. ஆயிரம் கோடி உழைச்சாலும் சின்ன வெள்ளம் வந்தா ஆயிரம் கோடி ஜீரோவாக மாறும், ஜீரோவாக மாறும்.